ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூலை இருபத்தி இரண்டு. ராஜயோக படிப்பின் அஸ்திவாரம் எது? தூய்மை. பிறருக்கு நன்றாக ஞானம் கொடுத்தாலும் எது இல்லாமல் பாவம் நீங்காது? யோகம். படிப்பு சுலபமானது, ஆனால் விகர்மங்களின் சுமையை இறக்க என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும். தானம் கொடுப்பதில் எது வேண்டும்? மிகுந்த எச்சரிக்கை வேண்டும், இல்லையெனில் பாவத்தின் சுமை ஏறிவிடும். தூய்மை யோகத்தின் கூர்மை இருந்தால் என்ன கிடைக்கும்? பேச்சில் சக்தி கிடைக்கும். பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தர்கள் சரி தவறு தெரியாமல் பக்தி செய்கிறார்கள். ஞானிகள் ஸ்ரீமத் படி சத்தியமாக இருந்து தனக்கு சமமாக பிறரை மாற்றுகிறார்கள். தூய்மையாகிக் கொண்டே இருக்க இருக்க தூய்மை இழந்தால் தூள் தூள் ஆகிவிடுவீர்கள். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
பக்தர்களுக்கு ஞானம் கொடுக்கும் போது பார்த்து கொடுக்க வேண்டும். இல்லையெனில் இன்னும் பகவானை நிந்தனை செய்வார்கள். நன்றி. ஓம் சாந்தி.